முடவன் முழுக்கு என்றால் என்ன என்பதும் அதன் வரலாறும் முடவன் முழுக்கு செய்வதால் ஏற்படும் நன்மைகளும். துலா மாதம் எனப்படும் ஐப்பசி மாதத்தில் காவிரியில் குளிப்பதால் கங்கையில் குளித்ததை விட பலன் அதிகம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதைவிட மாற்றுத்திறனாளி ஒருவருக்காக கார்த்திகை மாதம் முதல் நாளன்றும் காவிரியில் குளிப்பதால் ஐப்பசியில் குளித்த பலன் கிடைக்கும் என்று சிவபெருமான் அருள் புரிந்தார். அதுவே முடவன் முழுக்கு என்று கூறப்படுகின்றது. கார்த்திகை மாதம், அதாவது 17/11/25 பிறக்க இருப்பதை அடுத்து கார்த்திகை முதல் நாள் அன்று காவிரி நதியில் தீர்த்தமாடுவதை முடவன் முழுக்கு என்று கூறுவர். அத்தகைய முடவன் முழுக்கு செய்ய வேண்டிய ஸ்தலமாக மயிலாடுதுறை தீர்த்த கட்டம் பற்றி சிறப்பாக சொல்லப்படுகின்றது. முடவன் முழுக்கு நாளில் காவிரியில் தீர்த்தமாடி மயூரநாத சுவாமியை தரிசனம் செய்வது பற்றி திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசரும் தேவார பதிகத்தில் போற்றி பாடியுள்ளார்கள். அதேபோல் அருணகிரிநாதரும் திருப்புகழில் முடவன் முழுக்கு பற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். ஐப்பசி மாதம் முழுவதும் கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி அன்றும் கங்காதேவி காவிரியில் வசிப்பதாக துலா புராணம் கூறுகின்றது. அதனால் தான் ஐப்பசி மாதத்தை தவறவிட்டால் கார்த்திகை முதல் நாளன்றாவது காவிரியில் நீராட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். எதனால் மாயவரம் சிறப்பு? கங்கை நதி தன்னிடம் சேர்ந்த பாவத்தை போக்குவதற்காக ஐப்பசி மாதம் முழுவதும் காவிரியில் தீர்த்தமாடி தனது பாவத்தை போக்கிக் கொள்வதாக ஐதீகம். அது மட்டுமல்ல, ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறியதன் பேரில் உலகிலுள்ள 66,000 கோடி ஆறுகளும் ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடி தங்கள் மீது ஏற்பட்டுள்ள பாவங்களை சுத்திப்படுத்திக் கொள்ள மயிலாடுதுறைக்கு வருவதன் காரணமாகவும் மாயவரம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. எனவேதான் ஐப்பசி முதல் முழுக்கு திருப்பராய்த்துறையிலும் கடை முழுக்கு மாயவரத்திலும் செய்வது சிறப்பு என்று அக்னி புராணம் கூறுகின்றது. இந்த கடைமுழுக்கு என்ற கடைமுக நாளில் மயிலாடுதுறையில் உள்ள அனைத்து கோயில்களில் இருந்தும் பஞ்சமூர்த்திகள் தீர்த்தவாரிக்காக காவிரிக்கு எழுந்தருள்வார்கள். அத்தகைய கண்கொள்ளா காட்சியை தரிசனம் செய்வதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவிரியில் நீராடி மயூரநாதரை தரிசனம் செய்ய மயிலாடுதுறைக்கு வருவதும் உண்டு. மேலும் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் அர்த்தோதய புண்ணிய காலத்தின் பலனை மாயவரத்தின் துலா கட்டத்தில் கடைமுகத்தன்றோ முடவன் முழுக்கன்றோ ஸ்நானம் செய்வதால் கிடைக்கும் என்று துலா மகாத்மியம் கூறுகின்றது. அதனாலேயே 1000 ஆனாலும் மாயூரம் ஆகுமா என்ற பழமொழி மயிலாடுதுறையின் சிறப்பையும் கூறுகின்றது.
கார்த்திகை மாதம் முதல் நாளன்று முடவன் முழுக்கு ஏற்படுவதற்கு மாயன் என்ற மாற்றுத்திறனாளி ஒருவரும் நாத சர்மா என்ற சிவபக்தரும் அவரது மனைவி அனவித்யாம்பிகை ஆகியோரே காரணமாவர். ஒரு சமயம் காவிரியில் ஐப்பசி மாதம் நீராடுவதற்காக வெகு நாட்களுக்கு முன்பே மாயன் அவனது ஊரிலிருந்து புறப்பட்டு மாயவரம் வந்து சேரும்போது துலா மாதம் முடிந்து இரவாகிவிட்டது. அதனால் அவன் என்ன செய்வதென்று தெரியாமல் அடுத்த ஐப்பசி வருவதற்கு இன்னும் ஒரு ஆண்டு காத்திருக்க வேண்டுமா என்று கதறி இறைவனை வேண்டினான். அதேபோல் நாத சர்மாவும் அவரது மனைவியும் திருவையாற்றிலிருந்து புறப்பட்டு மாயவரம் வந்தபோது இரவு நேரமானது. அதனால் கணவன் மனைவி இருவரும் காவிரியில் குளிக்க முடியாமல் தவித்து அங்குள்ள மண்டபத்தில் இரவு தங்கி சிவபெருமானை வேண்டினர். அதனை அடுத்து அவர்கள் 3 பேர் வேண்டுதலின் பேரில் துலா ஸ்நானம் செய்வதற்கு ஐப்பசி கடைசி நாள் முடிந்தாலும் உங்களுக்காக நாளை ஒரு நாளும் நீட்டித்து தருகின்றேன். கார்த்திகை முதல் நாள் சூரிய உதயத்திற்குள் ஸ்நானம் செய்தால் உங்களிடம் சேர்ந்துள்ள பாவம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்று அசரீரியாக சிவபெருமான் கூறினார். அன்று முதல் கார்த்திகை முதல் நாள் முடவன் முழுக்கு என்று கூறப்படுகின்றது. அதனை அடுத்து அந்த 3 பேருக்கும் சிவபெருமான் முக்தி அளித்தார். இந்நிலையில் நாதசர்மா அன்பித்யாம்பிகை தம்பதியினர் ஐக்கியமான சிவலிங்கங்கள் மயூரநாத சுவாமி கோயிலில் உள்ளது. அதில் அனவித்யாம்பிகை ஐக்கியமான லிங்கத்தின் மீது சேலை அணிவிக்கப்படுவது வேறு எந்த சிவன் கோயிலிலும் காண முடியாத சிறப்பாகும்.